வாழ்க வளமுடன். போன வாரம் நாடி சுத்தி பற்றி பார்த்தோம். இன்னைக்கு சின் முத்திரை பற்றி பார்க்கலாம். சின் முத்திரை அப்படிங்கிறது இதுதான். அதாவது கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையோட நுனியும் தொடுறது தான் சின் முத்திரை. இதை வந்து ஞான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பண்ணும்போது நம் உடல் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். தூக்கமின்மை, தலைவலி, உடல் அசதி இதெல்லாம் போகும். மூளை செல்கள் புத்துணர்ச்சி பெறும். அதை விட தியானத்துக்கு சிறந்த முத்திரை. நாம் தியானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த சின் முத்திரையை வச்சுட்டு நாம் மனதை ஒருநிலைப்படுத்தும் போது நம் தியானம் மிக சிறப்பாக அமையும். மனம் ஒன்றுபடும். மனம் ஓர்நிலை அடைவதற்கும் மனதில் இறை சிந்தனை உருவாகுவதற்கும் ஏற்ற முத்திரை. இதை ஞான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எப்பப்பெல்லாம் வந்து மனம் ஒரு புத்துணர்ச்சி இல்லாமல் ஒரு அதிக கவலையோட மன அழுத்தத்தோடு நாம் இருக்கிறோமோ அப்போல்லாம் இந்த இரண்டு விரல் நுனிகளையும் நாம் தொட்ட மாதிரி வச்சு ஒரு ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்தோம் அப்படின்னா மனம் அமைதி பெறும்.